தாய் வழியில் நல்ல அனுபவ அனுகூல உதவிகள் கிடைக்கக்கூடும். பண உதவி, பொருளுதவி, ஒத்தாசை போன்றவற்றை தாயிடமிருந்து, தாய் வீட்டினரிடமிருந்து நல்கி நீங்கள் உங்கள் காரியங்களை முடித்துக் கொள்வீர்கள். உங்களுக்கு அரசு சார்ந்த வகையில் செய்ய வேண்டிய காரிய கடமைகளை சரிவர காய்களை நகர்த்தி நீங்கள் சுதாரிப்பாக வேலைகளை செய்து முடிப்பீர்கள். ஒற்றை தலைவலி, வெயில் தாக்கம், உஷ்ண சம்பந்தமான நோய்கள், நோய் தொற்று இவற்றால் அவதியுறக்கூடும். சக பணியாளர்கள் செய்யும் குழப்பம், அரசியல் உள் அடிதடி வேலைகள் இவற்றாலும் குதர்க்க பேச்சுக்கள், கோள் மூட்டுதல் போன்றவற்றால் சங்கடங்களும் பணியில் தொய்வும் அவமானங்களும் சிலர் சந்திக்கக்கூடும். வரும் நாட்களில் விருந்து கேளிக்கைகள் அதிகம் கலந்து கொண்டும் பிரயாணங்களில் ஈடுபட்டும் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், கணவன் மனைவி, குழந்தைகள் இவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு இடத்தில் இருப்பவர்கள் எல்லாம் ஒன்று கூடி மகிழ்ந்து சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டும் விருந்து கேளிக்கைகள், புதிய ஆடை ஆபரணங்கள், தங்க வைர நகைகள் எல்லாம் அணிந்து உங்களை நீங்களே அழகுற மேம்படுத்தி கொண்டு வலம் வருவீர்கள். அலுவல் பணியில் அல்லது சக ஊழியர்கள், அண்டை அயலார் உங்களிடம் கடன் பெறக்கூடும். கடன் பண லேவாதேவி செய்பவர்களுக்கு எச்சரிக்கையாக தங்க வைர நகைகள், பிரயாணத்தில் பொருட்கள் கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் கையாள வேண்டிய ஒரு தருணமாக இருக்கக்கூடும். இல்லை என்றால் பணம், தங்கம் ஏதாவது களவு போவதால் சிரமங்களுக்கு ஆளாக நேரிடலாம். தந்தை உடல் நலனில் நல்ல மருத்துவ ஆலோசனையும் அக்கறையும் தேவைப்படும். வெயில் தாக்கத்தால் மூச்சு விடுவதில் சிரமம், அலர்ச்சி, ஒற்றை தலைவலி, உடல் அசதி, வாந்தி, பேதி போன்றவற்றால் மூத்தவர்கள், தந்தை ஒத்த வயதுடையவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் சிரமத்திற்குள்ளாக நேரிடலாம். குடும்ப உறுப்பினர்கள் குழப்பம், கோள் மூட்டுதல், உறவினர்களுக்கிடையே விட்டு கொடுக்கும் தன்மையற்று பரஸ்பரம் கோபித்துக் கொள்ளுதல், அவர்களுடைய கருத்துக்களுக்கு செவி சாய்க்காமல் அவசர கதியில் பேசுவதாலும் உங்களுக்கு சில சங்கடங்களும் அவமானங்களும் திடீர் கஷ்ட நஷ்டங்களும் உண்டாகி மறையும். நன்றி, வணக்கம்.